Welcome to Panju Samayal. வாங்க இப்போ இரத்த நுரையீரல் பொரியல் செய்ய போகிறோம். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நாங்கள் ஒரு ஆட்டோடைய நுரையீரலும் ரத்தமும் எடுத்து வச்சுருக்கோங்க. அது நல்லா கழுவிடுங்க. நுரையீரலை நல்லா நறுக்கிட்டு குக்கரில் போட்டு லைட்டாக மஞ்சத்தூள் போட்டு ஒரு 3 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. குக்கரில் போட்டு ரத்தத்தையும் நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. கட்டி இல்லாமல் பிசைஞ்சு வச்சுக்கோங்க. மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இருக்கட்டும். ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதுக்கு ஒரு பொடி பண்ணணும். மிளகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஜீரகம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. காஞ்ச மிளகா ஒரு 5-6 போட்டுக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் ஒரு 6 மிளகா போட்டிருக்கேன். ரெண்டையும் நல்லா வறுத்துட்டுங்க. வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சுக்கோங்க. கொர கொரன்னு பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இது நல்லா நுரையீரல் வெந்துருச்சுங்க. திறந்து பாருங்கள், நல்லாயிருக்கும். வெந்துருச்சு நல்லா கலராக. அது அப்படியே இருக்கட்டும், வச்சுருங்க. அடுப்பில் கடாய் வச்சுக்கோங்க. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லா நிறையவே ஊற்றிக்கோங்க. நான் ஒரு 100 எண்ணெய் ஊற்றிருப்பேங்க. நல்லா ஊற்றிக்கோங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, கல்பாசி எல்லாம் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. கருவேப்பிலை ஒரு கொத்தூரி போட்டுக்கோங்க. நல்லா கிளறி விடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா கிளறி விடுங்க. 3 பச்சை மிளகாய் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கோங்க. நல்லா கிளறி விடுங்க. சின்ன வெங்காயம் ஒரு கப்பு நறுக்கி வச்சுருக்கேங்க, அதுவும் போட்டுக்கோங்க. தக்காளியெல்லாம் போட வேணாம், சின்ன வெங்காயம் மட்டும் போதும். போட்டு நல்லா கிளறி விடுங்க. மஞ்சத்தூள் லைட்டாக போட்டுக்கோங்க.
கிளறி விட்டு நம்ம பிசைஞ்சு வச்சுருக்கோம்ல ரத்தம், அதை எடுத்து ஊற்றிடுங்க. ஊற்றி விட்டு நல்லா கிளறி விடுங்க. அந்த கலர் மாறி வர்ற வரைக்கும் கிளறி விடுங்க. அப்பப்போ கிளறி விடுங்க. மூடியெல்லாம் வைக்க வேண்டாம், திறந்தே இருக்கட்டும். நல்லா கலர் மாறி வந்துக்கிட்டு இருக்குல்ல. நம்ம வறுத்து வச்சுருக்கத பொடி பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா கிளறி விடுங்க ரத்தத்தை. கலர் மாறி வந்துக்கிட்டு இருக்கு. வந்துருச்சு, ஓரளவு நல்லா வந்துருச்சு. நம்ம குக்கரில் வேக வச்சுருக்கத அதோட போட்டுக்கோங்க. நுரையீரல் வேக வச்சுருக்கோம்ல குக்கரில், அதை அதோட போட்டு நல்லா கிளறி விடுங்க. நல்லா கிளறி விடுங்க, அடி பிடிச்சிடாம. இப்போ பொடி பண்ணி வச்சுருக்கிறத அதில் போட்டுருங்க. எல்லாத்தையுமே போட்டுருங்க. வேறு காரம் எதுவும் நம்ம போடலை. அதில் போட்ட காஞ்ச மிளகாயும் 3 பச்சை மிளகாய் மட்டும்தான் போட்டிருக்கோம். மிளகு அந்த இது காரம்லாம் நல்லா சூப்பராக இருக்குங்க. எல்லாமே நல்லா கலந்து வர்றதுனால நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். உப்பு கொஞ்சம் லைட்டாக சால்ட்டு போட்டுக்குங்க. ஏன்னா ரத்தத்தில் உப்பு போட்டு வச்சுருப்பாங்க, அதனால் நம்ம ரொம்ப உப்பு போடக்கூடாது. நுரையீரல் இந்த இதெல்லாம் போட்டு வதக்கி இருக்கோம்ல, அதுக்காண்டி கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கணும். அதுக்கு தேவையான அளவு மட்டும் போட்டுக்கோங்க. நல்லா தண்ணியெல்லாம் வற்றி நல்லா வந்துருச்சுங்க. கொத்தமல்லி நறுக்கி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. அந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வதங்கி வந்துருச்சுங்க. அவ்வளோதாங்க, நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா தண்ணி இல்லாமல் ட்ரை. அவ்வளோதாங்க, செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பை, தேங்க்யூங்க.